திருச்சிற்றம்பலம். எந்தைபிரான் அருட்குருநாதர் திருவடிகள் போற்றி போற்றி. எம்பெருமான் அருள்நந்தி சிவாச்சாரியார் பற்றி சில தகவல்கள். அருள்நந்தி சிவாச்சாரியார் மெய்கண்ட சந்தானத்தில் இரண்டாம் குரவராக வந்தவர். சைவர்களால் சந்தான குரவர்களுள் ஒருவராக மெய்கண்ட தேவருக்கு அடுத்த நிலையில் வைத்து மதிக்கப்படுகிறார். சந்தான குரவர்களில் ஒருவர். அருள்நந்தி சிவாச்சாரியார் சிவஞான சித்தியார், இருபாயிருபது ஆகிய நூல்களை இயற்றியவர். சைவ சித்தாந்த நூல்களுள் தலையாயதாக கருதப்படும் சிவஞான போதத்தை இயற்றியவரான மெய்கண்ட தேவர் இவர் ஆசிரியராகக் கொண்டார். இவர் தமிழ்நாட்டில் திருத்துறையூர் என்னும் ஊரில் ஆதி சைவர் குடும்பத்தில் பிறந்தவர். இவர் இளம் வயதிலேயே இலக்கண நூல்களை இலக்கிய நூல்கள் பலவற்றையும் கற்றுத் தேர்ந்ததுடன் சைவ சித்தாந்த கோட்பாடுகளில் சிறந்த அறிவு கொண்டவராகவும் தான் அறிந்ததை மற்றவர்களுக்கு உணர்த்தும் திறமை பெற்றவராகவும் இருந்தார். பல மாணவர்களுக்கு கல்வி கற்பித்து வந்த இவர் தன்னுடைய மாணவர்களில் பலர் திருவெண்ணெய்நல்லூரைச் சேர்ந்த மெய்கண்ட தேவர் என்பவரிடம் பாடம் கேட்கச் சென்று விட்டதை அறிந்தார். மெய்கண்டாரின் தலைமை மாணவனாக திகழ்ந்த இவர் அவரால் இயற்றப்பட்ட தலைசிறந்த சைவ சித்தாந்த நூலான சிவஞான போதத்தை தழுவி சிவஞான சித்தியார் என்னும் நூலை இயற்றினார். இந்நூலின் சிறப்புக்கு சிவத்தின் மேல் தெய்வமில்லை, சிவஞான சித்திக்கு மேல் சாத்திரமில்லை என்று வழங்கும் பழமொழியே சான்றாகும். சிவஞான சித்தியார் தவிர மெய்கண்ட சாத்திரங்களுள் அடங்கும் இன்னொரு நூலான இருபாயிருபது என்னும் நூலும் இவர் இயற்றியதே. சந்தான குரவர்களில் மூன்றாமவரான மறைஞான சம்பந்தர் இவர் மாணாக்கர் ஆவார். திருச்சிற்றம்பலம். அருள்நந்தி சிவாச்சாரியார் திருவடிகள் போற்றி போற்றி.